பார்க்க நல்ல பையன் மாதிரி தான் இருக்கான்ல.
பேசவும் நல்ல பையன்தான்.
வழியுது, தொடச்சுக்கோ.
பொதுவா லவ் பண்ணி வீட்ல மாட்டி தான் அடி வாங்குவாங்க. ஆனா நாங்க ஃபர்ஸ்ட் வீட்ல மாட்டி அடி வாங்கி இப்ப லவ் பண்ண போறோம்.
லவ் பண்ண போறியா?
ஆமா.
அப்ப நானும் வரவா?
ஏ, நான் என்ன கடைக்கா போறேன் நீயும் வர்றதுக்கு? போ.
எனக்கு அவன் மேல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்ல. ஆனா உன்னை லவ் பண்ண விட மாட்டேன். நீ அவனை லவ் பண்ணிக்கோ, ஆனா அவன் என்னத்தான் லவ் பண்ணுவான். Wait and see. நானும் நல்லா விளையாடுவேன். விளையாட்டுமா?
ஆ. ஆ விளையாட்டு. ஆ.
ம்.
சூப்பருங்க.
ம்.
ஏ பாரதி, செம்மையா ஆடுறீங்க. ஆ அத குடுங்களேன். இத வந்து இப்படி புடிச்சிட்டு, இப்படி ஆடுங்க.
ஆ ஓகேங்க.
ஓகேவா? ஆ, ஆ.
ம். கரெக்டா இருக்கா? ஆ.
ஆ கரெக்ட்டா இருக்கு.
ம்.
வரேன்டி, இரு வரேன்.
ஆ ஆ எங்க காணோம்?
ஆம், அருண், எனக்கு விளையாட தெரியாது.
ஆ.
ஒரு தாட்டி சொல்லித் தரீங்களா? பிக்கப் பண்ணிப்பேன்.
அம்மா இங்க இல்லல்ல? ஆ.
அஷோ இல்ல.
<chuckles> சும்மாங்க வாங்க. ஆ அ பாரதி ஆ அந்த பேட்ட குடுங்களேன். கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஆ. கொஞ்சம். இந்தாங்க இங்க வாங்க.
ம் ஓகே.
நில்லுங்க, நில்லுங்க.
ம் ஓகே ஓகே.
ஸ்ட்ரெய்ட்டா பாருங்க.
ஆ புடிக்காம கூட சொல்லி தரலாமே.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல.
பேட்டையா?
நீ மூடு.
ஆ
<chuckles> நீங்க வாங்க, வாங்க.
புடிச்சிட்டு புடிச்சு.
பேட்ட புடிங்க, புடிங்க.
ஆ ஓகே.
ஆ புடிங்க, புடிங்க. ஆ ஸ்ட்ரெய்ட்டா, ஸ்ட்ரெய்ட்டா பாருங்க. ஓகே. ஸ்ட்ரெய்ட்டா பாருங்க. ஆ, ஆ, ஆ.
ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இது இப்படி புடிச்சு ஆ போடுறேன், போட்டுறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் பேட்டிங் பண்றேன்.
அ ஆ.
ஓ!
சூப்பருங்க. ஆ நல்லா தான் ஆடுறீங்க.
ம்.
ஆ புடிங்க.
ஆம், நீங்களும் புடிச்சு சொல்லி தந்தா நல்லாயிருக்கும்.
ஆ நீங்களே ஆடுங்க.
ஆ அதான் ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துட்டீங்களே, அப்புறம் என்ன?
இருக்கட்டும், சொல்லித்தாங்க.
சரி இவ்வளோ கேட்குறீங்க.
ம் ம் இருடி, அம்மா கூட்டிட்டு வரேன்.
Okay super, super, super. ஆ okay. கரெக்ட்டா ஆடுங்க. ஓகேவா?
ஆ ம், ம். ஒருத்தி அ அருண் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தான் சிக்கன் குழம்பு நானே செஞ்சு கொண்டு வந்தேன். சாப்பிட்றீங்களா?
ஐயய்யோ! ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அருண், இன்னைக்கு தேர்ஸ்டே, நீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கல்ல?
ஐயய்யோ! ஆமால்ல. இத புடிங்க.
இந்தாங்க.
கொட்டிறட்டா?
ஏங்க இது சாம்பாருங்க.
எதுக்குங்க இவ்ளோ சாம்பாரு?
ஏங்க வச்சு சாப்பிடுங்க.
ரெண்டு நாள்ல செத்துருவீங்க.
ஆ.
சாப்பிடுங்க.
ஏதோ சொல்றாங்க.
அவ கிடக்குறாங்க, நீங்க சாப்பிடுங்க பொறாம.
சரி ஓகே. Okay, okay.
ம்.
ஆ.
மூஞ்சி ஆலை மண்டையும் குட்ட நாய்.
ஐயோயோ,
செருப்பு செத்தடி மவளே.
ஓடிடுவோம்.
ஆடு போ. சாப்பிட்டு சாகாம இருந்தா சரிதான்.
கடவுளே! என் தம்மம் தான் என்ன? நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்? என் பர்பஸ் தான் என்ன? பேசு கடவுளே! என் கூட பேசு. உன் குரலுக்காக தான் நான் தவமா இருக்கேன். Come on. ஐயோ! உனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல. பேசு கடவுளே.
அருண்,
அருண்! கடவுளே! உனக்கு என் பேர் தெரியுதுல? பேசு கடவுளே! பொண்ணு கடவுள் போல. ஐயோ! வேறுபாடு பார்க்கக்கூடாது. அ பேசு கடவுளே! நீ பேசு. பேசு கடவுளே! ப்ளீஸ், ப்ளீஸ்.
அருண்,
அ அ ஐயோ! நீங்களா?
நீங்க எங்க இங்க?
இல்ல ஆண்டி.
ஆன்ட்டியா? என்னை பார்த்தா உங்களுக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதா?
ஐயோ! உங்கள ஆண்டி சொல்லல. உங்க அம்மா எனக்கு ஆண்டி இல்ல. சிலிண்டர் மாட்ட சொன்னாங்க. அதனால தான் இங்க வந்தேன். அப்புறம் இந்த இஞ்சி அதிமதுரம் அது போட்டு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. அதனால தான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன்.
ஐயோ, சச் அ ஃபன்னி கை.
இந்த மாதிரி பண்ணாதீங்க. கடவுளுக்கு பிடிக்காது. அ அப்புறம் ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சுல. நான் எப்பவும் ஷார்ப்பா ஃபோர் ஓ கிளாக்லாம் தியானம் பண்ணுவேன். கடவுள் கூட இன்டராக்ட் பண்ணிட்டே இருப்பேன். அதனால தான் இப்படி. என்ன லூசுன்னு நினைக்கலல்ல?
ஆ ஆ இல்ல, நான் உள்ள போயிட்டு வரேன்.
ஆ சரி, சரி. உட்காருங்க போங்க. ஆ ஆண்டி, இந்த YouTubeல ரெண்டு சிஸ்டர்ஸ் சேர்ந்து பண்ணுவாங்களே, அது பேர் கூட கண்ணன் கணேஷ், அது பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ஓ, அதுல வர்ற அம்மா கூட என்ன மாதிரி அழகா இருப்பாங்களே. ம்.
ஐயோ! அது மட்டும் ஸ்கிப் பண்ணிருவேனே.
ம். உனக்கு இந்த டீயை ஸ்கிப் பண்ணிருக்கணும். மூஞ்ச பாரு, வந்துட்டான்.
வாடி, என்ன ஒரு சுத்து பெருத்துட்ட? சரி, உனக்கு பிடிச்ச போண்டா வாங்கி வச்சிருக்கேன், அ, போய் சாப்பிடு.
போ போண்டா அது ஆயில்ல டீப் ஃப்ரை பண்ணுவாங்களே அதுவா? அதெல்லாம் அன்ஹெல்த்தி ஆச்சே. நீங்க எப்படி சாப்பிடுறீங்க?
தம்பி, ஒரு நாளைக்கு பத்து போண்டா.
ஏழைகளுக்கு அன்னதானம் பண்றாங்களா?
அ அவ ஒத்தையாளா உட்காந்து தின்னு தீத்துருவா.
ஐயோ! Oh my God!
இருடி உங்களை வச்சுக்கிறேன். தங்கச்சி பொண்ணு ஆத்தோட சேர்ந்து ஆடுறேன்.
ஆமாங்க, ஒத்தால உட்காந்து.
ஏய், தள்ளி உட்காரு தம்பி.
ம். சரி.
உரசிட்டு உட்காந்துட்டு இருக்க. ஏய், தள்ளி உட்கார்றா.
ஐயோ! Sorry aunty.
எங்க வந்து உட்கார்ற?